பொண்ணு பார்க்க வந்தபோது ஐ டைரக்ட்லி ஆஸ்டர், அந்த மாதிரி சமைக்குவீங்களா, நல்லா சமைப்பீங்களா?
யார, மாமியார்?
மாமியார். மீன் குழம்புலாம் வைக்க தெரியுமா? ஸோ
இங்க யாருக்கு நல்ல மீன் குழம்பு வைக்க தெரியும், ஒழுங்கா சமைக்க தெரியுமான்னு கேக்குறாங்க. ஆனா பாவம் மாமியார்கள்லாம் எதிர்க்கவே இல்லை. எனக்கெல்லாம் தெரியுங்க, ஐயோ.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
எல்லாருக்கும் சமைக்க தெரியுமா நல்லா? உங்களுக்கு முதல்ல சமைக்க தெரியுமான்றது தான் பிரச்சனை.
இந்த மாமியார் ஓகேயா? எனக்கெல்லாம் தெரியும், உனக்கு வேண்டாம்.
வேண்டாம்.
முடியாது முடியாது முடியாது.
கேள்வியே கேட்க கூடாதுன்னா வாழவே முடியாதுமா. கேள்வி கேட்டு பதில் சொல்லணும்.
இப்போ நான் கேட்குறேன், சமைக்குவீங்களா, நல்லா சமைக்குவீங்களான்னா.
அது என்ன சமைக்குவீங்களா? இது என்ன லாங்குவேஜ்?
இது இதுவா? ஆட்சிய ஆட்சிங்கிறா, பழத்தை பழம்ங்கிறா, இதெல்லாம் ஒரு தமிழ்.
அது அப்படிதான் கொஞ்சம். அப்ப அவங்க கேட்கணும், உங்களுக்கு என்ன பிடிக்கும் அது சொல்லுங்க.
சாரி எப்படி ட்ராப் பண்ணியிருக்காங்க, எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பேன். ஏன்னா சுத்தமாக எனக்கு கட்ட தெரியாது. அவங்க எப்படி கட்டியிருக்காங்கன்னு பார்த்தா இந்த வயசில் அவங்களுக்கு யாரும் இப்போ கட்டி விட வாய்ப்பு இல்லை. ஸோ அவங்களே தான் கட்டியிருப்பாங்க. ஸோ அதை வச்சு நமக்கு நல்லா கட்டி விடுவாங்களா அப்படின்றது தெரிஞ்சிரும்ல. ஃபர்ஸ்ட் ரோல சென்டராக உட்காந்துருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ரோல சென்டரா உட்காந்துருக்கவங்க எந்திரிச்சு நில்லுங்க. இவங்க
நல்லா கட்டியிருக்காங்க சார். அவங்க.
தேங்க்யூப்பா. சார், இங்க வந்தோடனே எங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப நம்ம செலெக்ஷன்ல இருக்கோமா இல்லையான்ட்டு நமக்கே ஒரு பயம்
அந்த ஃபீலிங் வருது.
You are selected. You are selected. You are unselected.
ஓ ஓ, நம்மள செலக்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
இப்ப அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா இவங்க செலக்ட் ஆயிட்டாங்க, அவங்க செலக்ட்.
ஐயோ, ஃபர்ஸ்ட் ரோல இங்கிட்டு எல்லாரும் செலக்ட் ஆகி நம்ம மட்டும் ஒத்தையா உட்கார்ந்திருக்கமேனு. இப்போ நீங்க பாஸ்மா?
ஆமா சார்.
நிம்மதியா இருக்கா?